Chinna Marumagal new promo Tamil Selvi ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. வீட்டில் இருந்தால் எதுவும் சரியாக வராதுன்ட்டு கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலுக்கு போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க. கடவுளே, இப்படியெல்லாம் நடக்கும்ன்ட்டு நான் எதுவும் எதிர்பார்க்கல, ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்றாங்க. மாமாவை எப்படியாச்சும் வந்து அந்த காயெல்லாம் சரியாகி மறுபடியும் அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு நீ தான் உதவி செய்யணும் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு செய்ய வேண்டிய வேண்டுதலுமே செய்கிறாங்க. அதாவது வந்து பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா என்னாச்சு? இது மாதிரி தான் என்னுடைய மாமனாருக்கு ஆயிடுச்சுன்றாங்க. ஏம்மா அந்த குடும்பமே வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போகுதுன்ட்டு பல கனவுகளோடு இருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய கனவெல்லாம் நீ இப்படி சுக்குநூறாக உடச்சிட்டியம்மா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு அங்கே கோவிலில் இருக்கவங்களாம் சொல்கிறாங்க. தமிழ் செல்வி அதை கேட்டு ரொம்பவே மனசு உடைஞ்சு போகிறாங்க. அந்த குடும்பம் எவ்வளோ இதான குடும்பம் தெரியுமா? ஆனால் அந்த குடும்பத்தவே இந்த பொண்ணு சுக்குநூறாக உடைச்சிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிறாங்க. தமிழ் செல்வி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கடவுளே, நான் எதுவுமே வேணும்னு பண்ணல, எல்லாமே வந்து எதிர்ச்சியாக நடந்தது தான். நீங்கள் என்னுடைய மாமாவுடைய உயிரை ஆச்சு காப்பாற்றி கொடுத்துருங்க அப்படின்ட்டு அந்த கடவுள்கிட்ட தமிழ் செல்வி ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து அழுதுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சேது வந்து ரொம்ப கோவமாக இருக்காங்க. தமிழ் செல்வி பண்ண விஷயங்களை நினச்சி சேது ஒரு பக்கம் அந்த அளவுக்கு அப்செட்டில் இருக்காங்க. அதோட இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.